தினேஷ் ஐயா
ஹாய் ப்ளீஸ் இல்ல, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் பெரஸ் சே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் சொல்லு, வேற சொல்ல வேண்டாம்.
ம் ம்
நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் சொல்லணுமா?
ஹாய் ஹாய்ன்னு Sathya.
Hi.
Hi bro. Hi hi hi. Voice கேக்குதான்னு கேளுத்த.
வாய்ஸ் கேக்குதா?
இல்ல பேசுற வாய்ஸ் கேக்குதான்னு கேளு அவங்களுக்கு.
பேசுறது வாய்ஸ் கேக்குதா?
லைவ் வரவங்க அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணுங்க நண்பர்களே, கொஞ்சம் லைவ் அப்படியே ஷேர் பண்ணுங்க. Happy Sunday. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Ayyappan hi hi hi. Rani அம்மா ஹாய். ராணி அம்மா நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க.
நல்லா இருக்கிறப்பா. நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய் அண்ணா, அம்மா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களா? ராணி அத்தை ஹாய் ஹாய்.
ஹாய்.
லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ண மாட்டீங்க. ஹாய் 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 அம்மா ஹாய். கேக்குதா ஐயப்பா? ஆஹ் கேக்குதா? அங்க கேக்குதா? நீ பேசுறது கேக்குதான்னு கேளு.
நான் பேசுறது கேக்குதா?
நாங்க வந்து இந்த மைக்கு யூஸ் பண்றதுனால கேக்குதா என்னான்ட்டு தெரியல, அதான் கேக்குதா என்னான்ட்டு நான் உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். கேக்குதாம்மா? ஐயப்பா உங்க அண்ணி எங்க? அண்ணி வீட்டுல சமைச்சிட்டு இருக்காங்க. ஹாய் ஐ ஹாய் ஐயப்பா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். கொஞ்சம் லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. எதுக்கு சொல்றேன்னா லைக் பண்ணா லைவ் கொஞ்சம் அதிகமா போகுது, இல்லைன்னா கட் ஆயிடுது. கொஞ்சம் பார்த்து நீங்க செஞ்சு விடுங்க, நல்லா இருப்பீங்க. எஸ் ராணி அம்மா. ஹாய் ப்ரோ ஹாய் அண்ணா. எல்லாம் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா படிக்கிறேன். வர மெசேஜ் எல்லாமே வெறும் இங்கிலீஷ்ல வருது. சண்டே ஸ்பெஷல் என்ன? மட்டன். கேக்குது கேக்குது. பெயர் கௌசல்யா. Hi hi. Venkatesh உங்க ஐயோ லைவ் படிக்க முடியல, போயிட்டே இருக்கு. ஐயப்பா மதுக்கூர், இருங்க நான் படிச்சிடுறேன். ஐயப்பா மதுக்கூர் தெரியுமா? ஐயோ தெரியல நான் எங்க இருக்குன்ட்டு. ஹாய் அண்ணா. Hi hi. Okay Ayyappa. Hi அண்ணா. அரை ஆ அக்கா ஆ சாவி இருக்க, எடுத்துட்டு போக சொல்லுக்கா. குற்றாலம் அண்ணா. ஓ சரிம்மா சரிம்மா. ஹாய் அண்ணா ஹாய். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? லைவ் பாக்குறவங்களாம் கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணுங்க. அத்தை பேசுத்த, நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன். நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
நல்லா இருக்கிறீங்களா?
ம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
என்ன குழம்பு?
என்ன குழம்பு, என்ன வறுவல், என்ன பொரியல், என்ன குழம்பு வச்சீங்க?
என்ன பொரியல்?
எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டீங்களா? நாங்களும் சாப்பிட்டோம் நல்லா.
லைக்கை போடுங்க. ஏன் லைக் பண்ணுங்க?
லைக்கு போடுங்க நிறையா. என்ன போடவே மாட்டேங்கிறீங்க?
ஆமா.
நிறையா போடுங்கம்மா.
ஐயப்பன் லவ் Ayyappan love you, love you too. Hi brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா? தாய் மனசு யூடியூப் சேனல். ஐயா வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் வாங்க.
வணக்கம் எல்லாருக்கும்.
அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்களா அண்ணன்?
ஆ இந்த நேத்தி
யாரு? அதான் யார் வந்தா?
அது என்ன இது?
நேத்து இல்ல, அன்னைக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்தாங்களா?
ஆ
பியூர் ஒயிட்ல நினப்பு இருக்கா?
ஆமா, தெரியலையே,
யாரு பேரு தெரியலையா?
பேர் தெரியலையே.
ஆ கார்ல கூட வரல, ரெட் கலர் கார்ல.
ஆமா ஆமா, வாங்க. நல்லா இருக்கிறீங்களாப்பா?
லைக் போடுறதே இடமே காணுமா? ஐயோ மேல இருக்கு பாருங்க, நீட்டா மேல காட்டுதா? அங்க காட்டும் பாருங்க. ஹாய் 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 அண்ணா, நீங்க பேசுறது கேக்குது அண்ணா.
இப்ப சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
நான் உங்க தங்கச்சி சென்னையில இருந்து பேசுறேன். உங்க பாப்பா நல்லா இருக்கேம்மா? வெங்கடேஷ் உங்க ராணியத்தையே லைக் போட சொல்லுங்க, போடு. ஓ நீங்க சொன்னா போடுவாங்களாம்.
நீங்க சொல்லி போடுங்கம்மா எனக்கு.
ஐயோ இல்லத்த, நீ லைக் போட சொன்னா அவங்க போடுவாங்களாம்.
ம் லைக்கு போடுங்க நிறையா. நிறைய பேர் சொந்தக்காரங்கிட்ட சொல்லி நிறையா போடுங்கம்மா. எனக்கு போடவே மாட்டேங்கிறீங்க, வருத்தமா இருக்கும்.
Hi bro, I am Chennai. Hi அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நான் தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கப்பா, இங்கிலீஷ் அதற்கு தெரியாது. ஹாய் ராணி, ராணி அம்மா. ஹாய் ராணி அம்மாங்கிறாங்க.
பாய். நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா.
சாப்பிட்டீங்களா? நல்லபடியா இந்த செல்லை பார்த்துட்டு எனக்கு லைக்கு போடுங்க, நிறையா போடுங்க,
லைக்னா பண்றோம் பண்றோம் பண்றாங்களாம். ஹாய் அண்ணா, ஹாய். பேர் சொல்லுங்க, உங்க Address tell me.
நிறையா போடுங்கம்மா.
Address வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம், துகுளி கிராமம். ஹாய் ராணி அத்தை, செல்லம் எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களாங்கிறாங்க.
நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டீங்களா?
என்ன செல்லங்கிறாங்க. ம்.
நீங்க நல்லபடியா சாப்பிடுங்க. எனக்கு லைக்கு நிறையா போடுங்க பார்த்துட்டு.
ஐயப்பா ஐயப்பா தம்பி மதுரை. ஹாய் பிரியா மதுரையா. தேவ மணிகண்டன் ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? I love you ராணி அம்மா.
நல்லா இருக்கிறீங்களா?
பேர் என்னது?
சாப்பிட்டீங்களா?
பிரகாஷ்.
நல்லா இருங்க எங்க இருந்தாலும்.
பிரகாஷ் ராணி அம்மா அழகு. அண்ணா எனக்கு அண்ணா இல்ல, உங்க அண்ணன் அண்ணன்னு சொல்லுமா. ம் சொல்லுங்க சொல்லுங்க, அண்ணன்னு சொல்லுங்க. நான் இருக்கேன், அண்ணனா இருக்கேன். கார்த்தி அண்ணா ஹாய் சொல்லுங்க. ஹாய் கார்த்தி, நல்லா இருக்கீங்களா? நீங்க எந்த ஊர் ஊர்ல இருந்து லைவ் போடுறீங்க? இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்துல இருந்து கும்பகோணம் பக்கத்துல துகுளி கிராமம். ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா. ராணியத்தை சாப்பிட்டாங்களா? ஆ சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
நான் சாப்பிட்டப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ராணியத்தை நிறைய சாப்பிட்டாங்க.
நிறைய சாப்பிட்டேன். நீங்க சந்தோஷமா சாப்பிடுங்கம்மா.
அண்ணா உங்க அத்தை நல்லா இருக்காங்களா? ம் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருங்க. எனக்கு லைக்கு போடுங்க, நிறைய போடுங்கம்மா. எங்க என்ன பண்றது, மழை பெய்யுது.
அத்தை வர வர ஓடா போயிட்டு இருக்கு. ஹாய் ஐயப்பன், வீட்டுல அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? தாராசுரத்துக்கு வந்தீங்களா? ஆமா ஆமா, சாப்பாடு கொடுக்க வந்தேன். இந்த ஆதரவற்ற முதியோருக்கு சாப்பாடு கொடுக்க வந்தேன். ஹாய், நான் மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில எங்கன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
நானும் சித்ராங்கிற ஐடியில பார்த்தீங்கன்னா ராசாத்தி பெரம்பலூர் ஈரானி ஈரானி அத்தை நடிப்பு நீங்க நல்லா இருக்கீங்க அண்ணா, super, thank you so much. அந்த லைவ் பாக்குற கொஞ்சம் அந்த லைக்கை பண்ணீங்கன்னா கொஞ்சம் ராணி அத்தைக்கு மனசு ஆறும். என்னத்த
நல்லா போடுங்கம்மா, எனக்கு நிறைய போடுங்கம்மா. நீங்க சாப்பிடுங்க, வயிறு நிறைய சாப்பிடுங்க, உடம்ப பாத்துங்க. லைக்கு நிறைய போடுங்கம்மா.
வெங்கடேஷ் அண்ணா, நான் சேலம், நீங்க என்ன ஊரு? அண்ணா கும்பகோணம் அண்ணா. வினிதா I love you Anna, love you two தங்கச்சி. ஐயப்பா பட்டுக்கோட்டை பக்கம் மதுகூர், மதுகூர் பட்டுக்கோட்டை பக்கத்துல மதுகூர் அந்த.
ம்.
ஹாய் அண்ணா ஹாய். அதாவது லைவ் வந்து உங்க பேர் வந்து லேட்டா படிக்கணும்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒரு ஒரு ஆளா படிச்சுட்டு வர்றேன், இது தப்பா எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா ஒரு ஒரு ஆளா பேர் வந்து படிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். Akash I love you bro, love you too அண்ணா. உம் அண்ணா நீங்க கும்பகோணம் தானே? ஆமா ஆமா நான் கும்பகோணம் தான்ப்பா. கும்பகோணம் வந்து மெயின். ஆனா இங்க கஞ்சனூர் கோயிலும் பக்கத்துல இருக்கேன். அம்மா என்ன சாப்பிட்டாங்க? மட்டன். ஐயப்பன் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? அண்ணா சொல்லுப்பா தம்பி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? சூப்பர் தம்பி, thank you so much. Divya Muthu, நீங்க பண்ற சர்வீஸ் சேவையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, all the best, thank you so மச்க்கா. அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன். ஐயப்பன் என்ன சா சாப்பிட்டீங்க? Mutton mutton. Hi அண்ணா, நான் ஸ்ரீலங்கா இருக்கேன், ஹாய் சொல்லுங்க. ஸ்ரீலங்கால இருக்கேன், ஹாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் இல்ல, பாயின்னு வச்சுக்கோ, நம்ம இங்கிருந்து ஊருக்கு அமுச்சு விடும் போது கூப்பிடுறோம், அது பாய்.
நல்லா லைக் போடுங்க.
ஹாய்.
ஹாய். அவ்வளோதானே. சரி சரி.
சரிக்கு சின்ன வேலை லைவ் ஓடிட்டு இருக்குல்லன்னா அவங்க என்ன கதியாவான்னு சொல்ல முடியாது. எம்மன் தான் பொறுத்து போய் அனுப்புகளை சொல்லுங்க. அங்க வர்றான் ராணி, கண்ணு வர்றான், இங்க வர்றான், அழகடி காட்டு கொஞ்சம். ஏப்பா எரிஞ்சிருக்குடே வாடுகடே.
ஓடுங்கடே.
நான் சவுதியிலிருந்து பார்க்கிறேன். குளிர் சரியான குளிர், அது சரியான அங்க அங்க செம்ம குளிர் அத்தை.
ம்.
ஆனா எனக்கு திருப்பனந்தாள் ராணி அத்தையே ஹாய் சொல்ல சொல்லுங்க. ஹாய் சொல்லுத்த.
ஹாய்.
ம்
சாப்பிட்டீங்களா?
வணக்கம். நீங்க
சந்தோஷமா எனக்கு லைக்கு போடுங்க, நிறையா போடுங்கம்மா.
நிறைய இங்கிலீஷ் வரனால தள்ளாட வேண்டியதா இருக்குது. ஹாய் ஐயப்பன், ஹாய் அண்ணா. ரா ராணி அம்மா ஹாய் சொல்லுத்த.
ஹாய்.
ஹாய் ராணி அத்தை, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்னா இப்படி அப்ப ரெண்டு கையால வைக்கணும், ரெண்டு கையால பாரம்ப ரெண்டு கையால வைத்த இப்படித்த செல்ல பிடிச்சிருக்க.
எப்படி?
நான் இப்படி கீழே நான் வணக்கம் வச்சேன்னா கீழே வந்துடும் செல்லு.
சரி சரி.
இப்படி வை கையை ரெண்டுத்தையும் இப்படி நீ நேரா வை. ஓ இப்படி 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 இருக்குல்ல கையை, அது ரெண்டு கையை ஒண்ணு சேரு.
இப்படியாடா? இப்படியாடா? அப்படி. ம்.
ஆஹ் இது வணக்கம் உனக்கு தெரியாதா?
ம்.
சரி கால்த்தியோலா.
Hi Rani aunty. ஆண்டியா இது? இது ஆண்டியா? கிழவி, எழுபது வருஷத்துக்கு அந்தாண்ட உள்ள கிழவி. உங்க வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராணி அத்தை. உங்க அத்தை ஒன்று கேக்குறாங்க.
நல்லா இருக்கம்மா. நீங்க எனக்கு லைக்கு போடுங்க. நல்லபடியா அந்த வீடியோ பாருங்க. நீங்க சாப்பிடுங்க, உடம்ப பாத்துங்க. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
லைக் போட்டாச்சான். ராணி அத்தை ஐயப்பனுக்கு ஒரு முத்தம் கொடுங்க. இங்க பாத்தீங்களா எங்க ஈத்து வரீங்க? ஆஹ் கொடுத்துட்டு கொடுத்துட்டு சூப்பர். ராணி அத்தை ஒரு முத்தம் கொடுத்துட்டேன். லைவ்ல இந்த மாதிரி கேட்காதீங்க ப்ரோ. அடுத்து அடுத்து ஒரு ஒரு ஆளா கமெண்ட் பண்ண போறாங்க பாருங்க நீங்க பண்றதுக்கு. ஹாய் ராணி அத்தை வணக்கம்.
வணக்கம்.
அத்தை மீன் குழம்பு வச்சா தர சொல்லுங்க. கண்டிப்பா.
நான் வைக்கிறேன், கண்டிப்பா வைக்கிறேன்ப்பா, வாங்க.
ராணி அம்மா ஹாய் ஹாய் ஹாய். லைக் போடுறோம் ராணி அம்மா. Hi bro hi. நான் மயிலாடுதுறை ஐயப்பா அண்ணா. சரிங்க சரிங்க. இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் லேட்டா படிப்பேன். ஹாய் ஐயப்பன் மெம்பர்ஸ் யாரு மாப்பிள்ள மகி. ஓ மகேந்திரா, நல்லா இருக்கும் நல்லா இருக்கான். தம்பி தான் தம்பி, நல்லா இருக்கும் நல்லா இருக்கான். ஹாய் அக்கா, ராணி அக்கா. ராணி அக்காவா? ராணி அக்கா இல்ல, ராணி கெழுவி. உனக்கு எத்தனை வயசு தான்? உண்மையை சொல்லுவோம், மறைக்காம சொல்லு.
ஆ
யமன் மேல சத்தியம் பண்ணி சொல்லு, உனக்கு என்ன வயசு ஆகுது?
என்னன்னு தெரியலடா.
இல்ல வயசு என்ன ஆகுது அது மட்டும் சொல்லு.
நாற்பது அறுபது இருக்கும், நாற்பது இருக்கும்.
நாற்பது இருக்குமா? நாற்பது இருக்கும். அண்ணியே அண்ணி அண்ணி, ராணிக்குமே நாற்பது வயசாமுல்ல லைவ்ல சொல்லுது.
ஆச்சா ஐம்பது இருக்கும்டா.
சொல்லு. ஆஹ் நாற்பது வயசு தான் அதுக்கு போய். ஹாய் அக்கா. ஆங்கிற அத தம்பி மதுரைக்கு வரவும். ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
சரி வரப்பா.
தேவி அக்கா ஹாய் அக்கான்னு.
சரிப்பா.
ஹாய் அக்கான்னு.
ஆ சாரி அக்கா.
இல்ல ஹாய் அக்கான்னு மதுரையில இருந்து பேசுறாங்க.
ம் அக்காங்கணுமா?
ம் அதான் தேவி அக்கான்னு போட்டிருக்கு.
சரி அக்கா, நம்ம நல்லா அந்த வீடியோ ஆ என்னடா உனக்கு எனக்கு பொண்ணு.
எனக்கு அக்கா, உனக்கு பொண்ணு. ஆஹ் ஹாய் ஹாய் மகளே, நான் வரேன், கண்டிப்பா வரேன்.
ஆய் மகளே, நான் வரேன். என் வீடியோவை பார்த்துட்டு நல்லா வீடியோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறையா பண்ணு.
லைக் பண்ணுங்க, ஷேர் ஷேர் பண்ணுங்க.
நான் வரேன், ஷேர் பண்ணுங்க.
நிறைய வேண்டாம், மீடியமா பண்ணா போதும். ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா, ஹாய் அண்ணா, I love you, love you டூமா. ஹாய் அண்ணா, ஹாய் ராணியத்தை, ராணியத்தை ஹாய்.
ஆய்
நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வீடியோ ரொம்ப பிடிக்கும், சூப்பர் அத்தை.
ஆ சரி ஆய் சரிப்பா.
அவங்க வீடியோ வந்து ரொம்ப பிடிக்குமா அத்தை? Thank you சோ மச்னு சொல்லு.
ஆய் சோ மச்.
ம் ஹலோ அண்ணா, ஹலோ அண்ணா, ஹலோ அண்ணா. நிகர் என்ன போட்டிருக்கு படித்து வாங்க.
எங்க படிக்க தெரியாது.
ஜிப்பர் இருக்கா கௌசல்யான்ட்டு ஒரு பொண்ணு வந்து இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. சரியா தெரியலடா கண்ணு, இங்கிலீஷ் சத்தியமா தெரியாதுமா. ஹாய் ப்ரோ, அத்தை சாப்பிட்டாங்களா? ம் சாப்பிட்டேன்னு கேக்குறாங்க அத்தை.
சாப்பிட்டப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க, எனக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் பாருங்க.
ஹாய் அண்ணா, நான் சிதம்பரம். உங்களுடைய உங்களுக்கு லைக் போட்டேன், thank you so much. நல்லா இருப்பட கண்டு.
அம்மா இன்னைக்கு என்ன சமைச்சீங்க?
இன்னைக்கு ஆட்டுக்கறி சமைச்சேன்.
ஆட்டுக்கறி. ம்.
ஐயப்பனுக்கு மிளகா அரைச்சி அம்மியில அரைச்சி ருசியாக குழம்பு வச்சு கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாப்புல.
ம்.
சாப்பிட்டு நானும் சாப்பிட்டேன். எனக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்லபடியாக இது பண்ணுங்கம்மா.
அங்கே கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் பண்ணி விடுங்கம்மா.
ஹாய் ராணி அத்தை செல்லம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த வீடியோவை கமெண்ட் பண்ணுங்கம்மா. எனக்கு நிறையா
அண்ணா உங்க ஊர் என்ன அண்ணா? ஆஹ் தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம் துகுலி கிராமம் பாப்பா. நீ நிறைய வாட்டி கேக்குற. பேர் என்னது? ரச்சியாவா? எயிட் டுவெல். ஹாய் அக்கா, ராணி அக்கா.
நல்லா இருக்கப்பா. நீங்க நல்லா?
அக்கா தான்.
ஹாய்.
ஹாய் ஐயப்பன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கானா? ஹாய் அண்ணா, ஹாய். அம்மா நான் சொல்ல மாதிரி லைவ்ல கேட்கறேன், ராணியத்தோட பேன்ஸ் கிளப் எத்தனை பேர் இருக்கீங்க? என்னுடைய பேன்ஸ் கிளப் எத்தனை பேர் இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. பொள்ளாச்சில இருந்து என்னோட பேன்ஸ் கிளப் இன்னும் லைவுக்கு வரல, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அப்புறம் இன்னொரு ஊரு ஏதோ சொல்லியிருந்தாங்க, மறந்துட்டேன். அதே மாதிரி ராணி அம்மாவுக்கு தூத்துக்குடி பே பேரவையா இருக்கு. அண்ணா நீங்க கும்பகோணம் தானே? ஆமா ஆமா, கும்பகோணம் தான்மா. ஐயப்பா தம்பி நல்லா பண்றீங்க, thank you so மச்ண்ணா. லைக் போட்டாச்சு ராணி அம்மாவும்.
ம் சரிப்பா.
அத்தா ஐஸ்வர்யான்னு சேனலுத்த ஹாய் ராணி அத்தைன்னு கேட்டிருக்காங்க.
ஹாய்.
வணக்கங்கிறாங்க. வணக்கம் ஐ.
வணக்கம்ப்பா. நன்றி வணக்கம்.
ம் குட்டிமா அண்ணா, நான் கும்பகோணம். கும்பகோணம் உங்களுக்கு. ஹாய் அண்ணா, ஹாய்.
கும்மாணம்மா. ஹாய்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை லைக் போடுவதற்கு இடமே இல்லை, எங்க லைக் போடுவது? அப்புறம் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. நூத்தி பதினேழு லைக் வந்திருக்கு. மேலதான் இருக்கு பாருங்க. இது என்னன்னு தெரியல. இந்த லைவ் வந்து எனக்கு டெய்லியும் அப்டேட் பண்றதுனால இப்படி மாறி மாறி போடுது. அதனால அது மேல பக்கம் இருக்கு பாருங்க, சிலுக்கு மேல லைவ்னு போட்டிருக்கோம். அப்புறம் எத்தனை பேர் பாக்குறாங்கன்ட்டு இருக்கு. அந்தாண்ட வந்து ஆஹ் நூத்தி பதினெட்டுன்னு லைக், இப்போ நூத்தி பதினெட்டு லைக் வந்துருக்கு. அதை வந்து டச் பண்ணுங்க. Hi bro, hi bro. இல்ல லைக் வந்து எதுக்கு போட சொல்றேன்னா, நிறைய பேர் பார்ப்பாங்க லைவை. ஒரு சில பேர் வந்து லைவுக்கு வாங்க லைவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதனால அவங்க வீடியோ இது வீடியோ போகும்போது அவங்க பார்ப்பாங்க. ஹாய் ப்ரோ, ஹாய் மயிலாடுதுறை அண்ணா, கண்டிப்பா வாங்க வீட்டுக்கு சாப்பிடலாம். என்ன சாப்பாடு சொல்லுங்க, வரோம்.
வாங்க வாங்க. கா ஆட்டுக்கறி ஆக்கியிருக்கேன், குழம்பு வச்சிருக்கேன், வாங்க.
ஐயோ இல்ல, அவங்க சாப்பிட கூப்பிடுறாங்க.
வரோங்க, வரோம் வரோம் வரப்பா. எங்க இருந்தாலும் வரப்பா, நாங்க சாப்பிட.
ஹாய் அண்ணா, எனக்கு திருப்பனந்தாள். ஓ பக்கத்துல தான்மா இருக்கு. ஹாய் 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 அத்தை, வணக்கம் அத்தை.
ஹாய்
ஹாய் அண்ணா, எப்படி எப்படி கீர்த்தி ஸ்ரீ சொல்லுங்க.
வணக்கம்ப்பா.
கீர்த்தி ஸ்ரீன்னு சொல்லுத்த. கீர்த்தி ஸ்ரீ.
கீர்த்தியா?
ஆ ஸ்ரீ
கீர்த்தி பேச்சு. ஆ எனக்கு சொல்ல
கீர்த்தி ஸ்ரீ.
எனக்கு சொல்ல தெரியாது.
கீர்த்தி ஸ்ரீன்னு ஒண்ணு உனக்கு சொல்ல தெரியாதா?
கீர்த்தி பேச்சு. ஆ சரி.
கீர்த்தி
ஆ சொல்லு.
கீர்த்தின்னு சொல்லு.
கீர்த்தி.
இந்த வயல்ல பொம்பளை கீரி புள்ள, அது அப்படியே கீரிய விட்டுட்டு கீர்த்தின்னு ஸ்டீ ஆண்டி என் கண்ணு.
ம். கீர்த்தி. ம். நீ போட்டுக்கோப்பா.
ஹாய் அண்ணா, அம்மா எப்படி இருக்காங்க? அம்மா யாரு? எங்க அம்மா கேக்குறீங்களா ராணி அம்மா கேக்குறீங்களான்னு பார்த்துட்டு சொல்லுமா. ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய்மா ஹாய். நிறைய பேர் இங்கிலீஷ்ல கமெண்ட் பண்ணிருக்கீங்க. I am from கொய்த்த என்னமோ போட்டிருக்கு, என்னன்னு தெரியல. ராணியத்தை குடுமியே ஆட்டுங்க.
ஏ,
ஆமா அதான் எதிர்பார்த்தேன். அந்த அவங்க திரும்பி காட்ட நல்லா மாட்டேன். இங்க ஆ ஆட்டிய ம் ஆட்டியாச்சு.
இந்த மாதிரி தான்ப்பா.
எனக்கு கொல்லுமாங்குடி. ஓ, கொல்லுமாங்குடி பக்கத்துல தான்மா இருக்கு. ஆனா பெங்களூர், பெங்களூர் ஹாய் சொல்லுங்க. Hi Priya Bangalore.
hi.
Hi ராணியம்மா hi hi.
Hi.
உங்களை ரொம்ப பிடிக்கும் அண்ணா. Thank you so மச்மா. நண்பா நான் திரும் திருமாந்துறை தான் நண்பா. ஓ திருமாந்துறையா? சின்ன சின்ன பக்கத்துல தானே இருக்கு.
சரிப்பா.
I love you ராணி அத்தை. ராணி அத்தை I love you.
I love you. நன்றி, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, என்னோட பேரு பிரசாத்தா. பிரசாத் பிரசாத் தான் போட்டு. ஹாய் பிரசாத். ஹாய் அண்ணா ஹாய். தேவி மதுரைக்கு வாங்க. கண்டிப்பா கண்டிப்பா வரேன்.
வரேம்மா, கண்டிப்பா வரோம்.
ஐஸ்வர்யா அவங்க திரும்பி திரும்பி ஹாய் ராணி அத்தை ராணி அத்தைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அத்தை. ஐயா அத்தை லைவ் நிறையா கமெண்ட் வந்திருக்கு, எப்படி இவ்வளவு கமெண்ட் படிக்கிறது?
வரப்பா, நன்றி. ஐயோ,
கடைசியில இருந்து படிக்குமா? ஐயப்பன் உங்க உங்க ஊருக்கு வருகிறோம், ஆட்டுக்கறி குழம்பு வை வைக்க சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேம்மா.
கண்டிப்பா வைக்கிறேன், வாங்கம்மா. வாங்க, கண்டிப்பா வைப்பேன்.
ஆனா உங்களுக்கு எந்த ஊரு? ஆனா நான் தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம் துகுளி கிராமம் அண்ணா. ஹாய் அண்ணா hi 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 Ayyappan hi Sathya hi. தம்பி ராணி அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்கண்ணா.
நல்லா இருக்கம்மா, நீங்க நல்லா இருங்க. லைக்கு போடுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கம்மா.
Hi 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 I love you Anna. Love you டூமா. ராணி அத்தைக்கு I love you சொல்லுங்க. சொல்லுத்த.
I love you.
ஓ நான் சொல்லணுமா I love யூன்னு?
ஐயோ.
என்னத்தை கொடுத்து லவ் you சொல்லுங்க. வந்தாங்க இந்தா I love you.
ம்.
இதை வாங்கிக்கத.
ஆ
இப்ப லவ் பண்றவங்க வந்து பூ கொடுப்பாங்க, அந்த மாதிரி இந்த காஞ்ச குச்சி நான் உனக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆ I love you.
இந்தா I love you. அவ்வளவுதான் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. சொல்லிட்டேன் ப்ரோ. ஹாய், என் பெயர் ராணி, நான் திருப்பூர்ல இருந்து பேசுறேன். ஆமா, இங்க ஒரு ராணியே இது பண்ண முடியல, அங்க திருப்பூர்ல இருந்து ஒரு ராணி இருக்கீங்களா? ராணி பேர் வச்சுனால கலகமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நல்லவங்களும் இருக்காங்க. ஏமா ராணி அம்மா உன் பேரை வச்சிட்டு இருக்காங்க அத்தை, நல்லா இருக்கீங்களான்னு கேளுத்த.
ம். நல்லா இருக்கிறீங்களா? எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், ஷேர் பண்ணுங்க.
என்னோட பேரை வச்சிருக்கீங்க சொல்லு, நல்லா இருப்பீங்க.
ஆ, என் பேரை வச்சிருக்கிறீங்க, நல்லா எனக்கு ஷேர் பண்ணுங்க, இது பண்ணுங்க, நல்லா இருக்கணும் எங்க இருந்தாலும்.
இது
இல்லடா, லைட் இது பண்றது மறந்துட்டேன்டா.
இது பண்ணுங்களாம்.
எப்ப அசத்துல எனக்கு மறந்துட்டான்.
ராணி அத்தையே கல்பனா சொல்ல சொல்லுங்க. கல்பனான்னு சொல்லுத்த.
கல்பனா, கல்பனா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கியாமா?
என் வீடியோவை பார்த்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கம்மா.
குடும்பத்தோட சந்தோஷமா இரு. ம்.
என்னங்க நான் கதிரை, ஓ கதிராமங்கலமா? சரிம்மா சரிம்மா, நல்லா இருக்கீங்களா? I love you Anna, love you love you love you too. Ayyappa அண்ணா, நாங்கள் பெங்களூர், உங்கள் ஊர் ஊருக்கு வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கண்ணா வாங்கண்ணா. ராணி அத்தைக்கு லவ் you சொல்லுங்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அடே தம்பி, இன்னைக்கு என்ன சமையல் அத்தை வீட்டில்? இன்னைக்கு வந்து ஆட்டுக்கறி. ராணி அம்மா, ராணி அம்மாவுக்கு பதினெட்டு வயசு தான் ஆகுது.
ஆட்டுக்கறி இன்னைக்கு.
இங்க பொறுத்து பாப்பா சொல்லுது, பதினெட்டு வயசு தான் ஆகுது.
எப்பா!
ஆமா.
<laughs>
ஹாய் அண்ணா, ஐயம் கவுது என்னது ஃப்ரம் பாண்டிச்சேரி. ஹாய், நான் திருப்பூர்.
ஏ
சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
என்ன வந்துகிட்டே இருக்க?
லைவ் என்னன்னு தெரியல, பெண்டாகி நிற்கிது. இன்னைக்கு யார் யார் வீட்டில் என்னென்ன சமைச்சிங்க கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். என்னங்க நான் ஆமாங்க. அடே தம்பி, அடே தம்பி, பேர் எல்லாம் இங்கிலீஷ்ல வரனால சரியா படிக்க முடியல. தங்க பாரு, இன்று நம்ம இது இருக்காங்களே அந்த என்னது ஒரு அண்ணன் கூட இது ஏழை மக்கள் எல்லாம் உதவி பண்ணி நம்ம கூட ஒரு யூடியூப் சேனல் கூட சொல்லியிருந்தாங்களே, அந்த அண்ணன் கூட ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு.
ம். ம். ஆ. ஆ.
அந்த அண்ணன் வந்து என்ன என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்று மீன் குழம்பு காகத்தான் நான் இங்கேயே காத்திருக்கிறேன்
ஆ. ம். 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 வாங்கணும்.
என்ன சொல்றாங்க. அப்படிலாம் இல்லைண்ணா.
வந்துகிட்டே தான் இருக்கு.
எங்க தெருவு பாருங்க நண்பர்கள் எப்படி இருக்கு.
ம், அப்பா.
ராணியம்மா வந்து இன்னைக்கு இட்ட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நம்ம ஏரியா இது வந்து ராணியம்மா வந்து இன்னைக்கு விட்ட கோலம் நல்லா இருந்துச்சு. ஆனா இப்ப கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. இந்த வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு சொல்லுங்க நண்பர்களே வந்தது என்னான்ட்டு. ஏன் அதுக்கு மேல கமாண்ட் அடிக்கல என்னன்னு தெரியல. கடைசியா அண்ணா உங்களுக்கு எந்த ஊர்னு கேட்டீங்க. ஆஹ் தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம் துகுளி கிராமம் அண்ணா. அதோட நிக்குது,
அதோட நிக்குதா?
ஸ்டெக்காகி நிக்குது, வரும் இப்ப. ஓகே நண்பர்களே, பார்த்துருக்கேன். அடுத்த டிப்பு கண்டிப்பா வந்து நான் லைவுக்கு வரேன். உடம்பு பார்த்தீங்கன்னா நைட்டு கூட நான் கண்டிப்பா லைவுக்கு வரேன்.
ஒரு பாய் சொல்லுத்த.
பா.
பாய் நண்பர்களே.